எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம twenty twenty four book fair ஃபெஸ்டிவலில் நான் என்னெல்லாம் புக்ஸ் வாங்கினேன் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். Twenty twenty four book fair ஃபெஸ்டிவலில் இரண்டு கை நிறைய இல்லை இரண்டு பை நிறைய புத்தகங்கள் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான புக்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். அது என்னங்கிறத பற்றி டீட்டெயில்டாக இந்த பதிவில் நான் சொல்கிறேன். நூலளவும் ஆகுமாம் நுண்ணறிவு, அவ்வளவு இம்பார்ட்டன்ட் வாசிப்பு. புக்ஸ் வாங்குறது மட்டும் இல்லை, புக்ஸை ரெகுலராக படிக்கணும். எனக்கு சின்ன வயசுலேருந்தே புக்கு படிக்கிற பழக்கம் உண்டு. ரெகுலராக ரீடிங் ஹேபிட்ஸ் எனக்கு உண்டு. புக்கு படிக்கிறதுனால நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. புக்ஸ் படிக்கிறதுனால நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் பவர், நம்மளுக்கு பொறுமை, இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. தேடி நல்ல புக்ஸாக எடுத்து படிக்கணும். அப்படி படிக்கிறதுனால நம்மளுடைய, எனக்கு முக்கியமாக என்னுடைய கிரியேட்டிவ் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கு. புக்ஸ் படிக்க ரெகுலர் ஹேபிட்ஸாக வச்சுக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் படிக்கிறது இல்லை, புக்ஸ் படிக்கிறத ரெகுலர் ஹேபிட்ஸாக வச்சுக்கணும். இந்த புக்ஸ் படிக்கிறதுனால டூ டைப்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கெயின் பண்ணலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நாம என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போமோ நம்ம வாழ்க்கையில, இல்லை நம்ம பார்த்த மனிதர்கள், நம்ம பார்த்த இடங்கள், நமக்கு நடந்த சம்பவங்கள், இந்த மாதிரி விஷயங்களை ஏதாவது ஒரு புக் வாயிலா இன்னொருத்தர் சொல்லி நம்ம கேட்கும்போது அதுல வரக்கூடிய ஹாப்பினஸ், த்ரில்லிங், அந்த என்ஜாய்மெண்ட் வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். இன்னொரு டைப் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம இது வரைக்கும் வாழ்க்கையில அனுபவிக்கவே முடியாத, இல்ல நம்ம வாழ்க்கையில நடந்துராதா அப்படின்னு நம்ம ஏக்கப்படுற விஷயங்கள், நாம பாத்திர மாட்டோமா அப்படின்னு நினைக்கிற இடங்கள், இல்ல சம்பவங்கள், இல்ல எது வேணாலும் இருக்கலாம். அது மாதிரி நம்ம அனுபவிக்கவே முடியாத விஷயங்கள், இல்ல நடக்காத விஷயங்கள், நடக்கணும்னு ஏங்குற விஷயங்கள், இதெல்லாம் ஒரு புக்கு வாயிலா நம்ம படிக்கும்போது நம்மளுக்கு அந்த அனுபவத்தை அடையும் போது அதுல வர எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். இப்படி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் புக்ஸ் இருக்கு. நான் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஜேர்னல்ஸ்ல புக்ஸ் படிப்பேன். ஸோ இப்படி நல்லா தேர்ந்தெடுத்த நல்ல புத்தகங்களை வாசிக்கணும். வாசிப்ப தினந்தோறும் நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் ஹேபிட்ஸாக ஆக்கணும். இப்போ இந்த பதிவில் நான் என்னெல்லாம் புக்ஸ் வாங்கினேன் இந்த twenty twenty four book fair ஃபெஸ்டிவலில் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு நான் வந்து தனித்தனி பதிவாக ஒவ்வொரு புக்கை பற்றியும் ரீட் பண்ணி உங்களுக்கு டீட்டெயில் ரிவ்யூ, ஒரு ஒரு புக்லையும் என்னுடைய அனுபவம் என்ன, என்னுடைய ரிவ்யூ என்னங்கிறத உங்களுக்கு சொல்வேன். இப்போ நம்ம என்னெல்லாம் புக்ஸுங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வாங்கின முதல் புக் அது பார்க்க போகிறோம், அறம். அறம் நான் ஜெயமோகனோட ரெண்டு புக்ஸ் வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் புக் வந்து அறம். நல்லா ஹார்ட் பவுண்டா நல்லா பெரிய புத்தகமாக இருக்கு இந்த புக்கு. இந்த இதனுடைய விலை வந்து ஐநூறு ரூபாய். இதுக்கு வந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க அந்த புக் ஃபேர் ஃபெஸ்டிவலில். இது பதிப்பகம் பார்த்தீங்கன்னா விஷ்ணுபுரம் பதிப்பகம்.
நல்லா ஹார்ட் பவுண்டாக நல்லா இருக்கு இந்த புக்கு. இது ஜெயமோகனோட ஒரு ஃபேமஸ் புக், நல்ல பெஸ்ட் செல்லிங் புக். இந்த அறம் புக்கில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஜெயமோகனுடைய சிறுகதை தொகுப்பு புக்கு. இதில் வந்து ஒரு பன்னிரெண்டு சிறுகதைகள் இருக்கு. ஜெயமோகனுடைய பன்னிரெண்டு சிறுகதைகள் இருக்கு. இந்த பன்னிரெண்டு சிறுகதைகளுடைய தொகுப்பு தான் இந்த புக். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா ஜெயமோகன் வந்து தான் சந்தித்த உண்மையான மனிதர்கள், உண்மையான நிகழ்வுகள் இதெல்லாம் பற்றி இதெல்லாம் சொல்லி சொல்லியிருக்கிறது. தனித்தனி சிறுகதை தொகுப்பாக இருக்குது, பன்னிரெண்டு சிறுகதை தொகுப்பு. ஸோ இந்த பன்னிரெண்டு சிறுகதையும் படிச்சுட்டு இது எப்படி இருக்குது, இதில் எனக்கு பிடிச்ச சிறுகதை என்ன, என்ன பாதித்த விஷயங்கள் என்ன, இதில் என்னோட ரிவ்யூவை பற்றி டீட்டெயில் ரிவ்யூவாக தனியாக போடுறேன் உங்களுக்கு. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் புக். நான் சொன்ன மாதிரி ஜெயமோகனுடைய செகண்ட் புக் வாங்கியிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காடு. எவ்வளோ அழகான பசுமையாக இருக்கிற ஒரு green cover hard bound book, ஜெயமோகனுடைய காடு. இது வந்து இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது ரூபாய், பத்து percent discount as usual book fair ஃபெஸ்டிவலில். இதில் வந்து இதுவும் விஷ்ணுபுரம் பப்ளிகேஷன்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு நல்ல பெரிய புக்கு இது. இது ஆக்சுவலாக ஃபாஸ்ட்டாக படிக்கிற புக்கு கிடையாது. கிட்டத்தட்ட ஐநூற்றி முப்பது பேஜ் இருக்குது. இதில் பக்கங்கள் இருக்குது, ஐநூற்றி முப்பது பக்கங்கள் இருக்குது. இதை பொறுமையாக அந்த காடு புக்கை எப்படி படிக்கணும்னா பொறுமையாக ரசித்து பொறுமையாக உட்காந்து படிக்க வேண்டிய புக். ஏன்னா நம்ம காட்டுக்கு போகிறோம்னு வைங்களேன், ஒரு காட்டுக்கு நம்ம பயணம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எப்படி போவோம்? டூர் டூர் வழியாக போவோம், இல்லை ட்ரெக்கிங் டூர் அந்த மாதிரி ஏதாவது போவோம். அப்போ போயிட்டு காட்டில் போய் என்ன பண்ணுவோம்? ஃபோட்டோ என்ன பண்ணுவோம்? மிஞ்சி மிஞ்சி போனால் சில ஃபோட்டோஸ் எடுத்துப்போம், ஸ்னாப்ஸ் எடுத்துப்போம், ஃபால்ஸை பார்ப்போம், இயற்கை வளத்தை ரசிச்சுட்டு வந்துடுவோம். அந்த காட்டுல அனுபவங்கள் நம்மளுக்கு கிடைச்சதான்னு கேட்டால் இருக்காது. ஆனால் நினைவுகள் இருக்கலாம். அந்த காட்டுல தங்கிய ஃபோட்டோஸ் எடுத்த நினைவுகள் அவ்வளோதான் இருக்கும். ஆனால் இந்த புக்கில் ஜெயமோகன் வந்து காட்டுல அவர் காட்டுல பயணிக்கிறதையும் காட்டுல வாழ்ந்த அனுபவங்கள் வா வாழற அனுபவங்களை பற்றி இதில் சொல்லியிருக்கிறதா கேள்விப்பட்டு இந்த புக்கை படிச்சு பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆவலாக இருந்தது. அதனால தான் இந்த புக்கு வாங்கியிருக்கேன். இதை படிச்சு இந்த காடு புக்கை படிச்சு பார்த்துட்டு இதனுடைய டீட்டெயில் ரிவ்யூவா எனக்கு இந்த காட்டுல கிடைத்த அனுபவங்கள் என்ன, இந்த காடு புக்கில் எனக்கு கிடைத்த அனுபவங்கள் என்னங்கிறத பற்றி டீட்டெயில் ரிவ்யூவாக போ போடுறேன். இப்போ நம்ம மூணாவது புத்தகத்தை பார்க்கலாம். இப்போ அடுத்த புத்தகங்கள் வந்து இரண்டு புத்தகங்கள் பெருமாள் முருகனுடைய புத்தகங்கள் வாங்கியிருக்கேன். முதல் புத்தகம் பூனாச்சி அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதை. ரொம்ப ஃபேமஸான பெஸ்ட் செல்லிங் புக்னு சொல்லலாம். அது பெருமாள் முக முருகனுடைய ரைட்டிங் வந்து எனக்கு ரொம்ப படித்து பார்க்கணும்னு ஆவலாக அது வாங்கியிருக்கேன் நான். பூனாச்சி அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதை. இந்த பூனாச்சி அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதை வந்து ஆங்கிலத்திலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ரெண்டுமே போத் தமிழ்லையும் சரி ஆங்கிலத்திலையும் சரி இது பெஸ்ட் செல்லிங் புக், நல்ல பாப்புலர் புக் இது. அதனால பெருமாள் முருகனுடைய பெஸ்ட் செல்லிங் புக்கான இது வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கியிருக்கேன். அதோடு இல்லாமல் இது பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த புக்குக்கு பின்னாடி பெருமாள் முருகன் ஐயா வந்து இது ஏன் இந்த புக்கை எழுதினார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறு குறிப்பு கொடுத்துருக்காரு. அதை படித்து பார்த்து சுவாரஸ்யமாகி தான் இந்த புக்கை வாங்குறதுக்கு ஆசைப்பட்டேன். இந்த இந்த புக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேர்ல இருக்க மாதிரி இது ஒரு வெள்ளாட்டினுடைய கதை, பூனாச்சி அப்படிங்கிற ஒரு வெள்ளாட்டின் கதை. அதாவது பூனைக்குட்டி சைஸ் இருக்கிற பூனைக்குட்டி சைஸ் அளவு இருக்கிற ஒரு வெள்ளாட்டினுடைய கதை தான் இது. அப்படி அந்த வெள்ளாட்டினுடைய கதை என்ன அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு படிச்சு தெரிஞ்சுக்கணும்னா அதுக்காக தான் அதை வாங்கியிருக்கேன். இது வந்து நூத்தி எண்பது ரூபாய். இது காலச்சுவடு பதிப்பகம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த புக்கை படிக்க ரொம்ப ஆவலாக இருக்கேன். அப்படி என்ன அந்த வெள்ளாட்டினுடைய கதையா இருக்கும் அப்படிங்கிறத படிச்சு ஸோ படிச்சுட்டு உங்களுக்கு டீட்டெயில் ரிவ்யூ இதை போடுறேன். இதை இதே ஆத்தர், அதாவது பெருமாள் முருகன் ஆத்தர்லேருந்தே நாலாவது புத்தகமா பூக்குழி அப்படிங்கிற புக்கு வாங்கியிருக்கேன். இதுவும் ரொம்ப ஃபேமஸான புக்கு. இதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு பயர் அப்படிங்கிற புக்கு வந்து இலக்கிய விருதுலேயே ரொம்ப உயர்வாக கருதப்படக்கூடிய கருதப்படக்கூடிய புக்கர் பிரைஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல லிஸ்ட் ஆயிருக்கு இதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு. இது வந்து இந்த பூக்குழி அப்படிங்கிற வேர்டை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு நார்மலாக இந்த சிட்டி சைடில் இந்த பூக்குழி அப்படிங்கிற வேர்டு அவ்வளவா பிரசித்தம் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் இந்த பூக்குழிங்கிற வேர்டை நிறைய பயன்படுத்துவாங்க. அதாவது பூ மிதித்தல், தீ மிதித்தல், பூக்குழி இறங்குதல்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் பூக்குழிங்கிறது. இது ஒரு அழகான சுவாரஸ்யமான காதல் கதை. இந்த கதையில எப்படி சமுதாயம் இந்த கதையோடு இணைகிறது அப்படிங்கிறத பத்தி ரொம்ப அழகா பெருமாள் முருகன் ஐயா சொல்லியிருக்கார். அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத படிச்சு பார்த்துட்டு என்னுடைய ரிவ்யூ இந்த பூக்குழியை பத்தி என்னங்கிறத டீட்டெயில் ரிவ்யூவா போடுறேன். இப்போ அடுத்து என்ன புத்தகங்கள் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அஞ்சாவது புத்தகமா ஒரு ரெண்டு புத்தகம் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய புத்தகம் நான் வாங்கியிருக்கேன். இதுல எஸ் ராமகிருஷ்ணனுடைய முதல் புத்தகம் ரொம்ப பாப்புலரான புக் சஞ்சாரம் அப்படிங்கிற புக். இந்த புக் டூ தௌசண்ட் எயிட்டீன்கான சாகித்ய அகாடமி விருது பெற்ற புக். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த புக்கு வந்து முதல்ல எந்த பப்ளிஷர்னு சொல்றேன் உங்களுக்கு, தேசாந்திரி பதிப்பகம் பண்ணியிருக்கிற புக் அது. இதனுடைய விலை முன்னூத்தி அறுபது ரூபாய். இந்த புக் வந்து நாதஸ்வர கலைஞர்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கிற புக். நம்ம மோஸ்டா ஒரு நாதஸ்வர கலைஞர்கள்னா நாதஸ்வரம் அப்படின்னோடனே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஒரு கல்யாண வீட்டுக்கோ விசேஷ வீட்டுக்கோ இல்ல கோயில் ஃபங்க்ஷன்லயோ என்ன பண்ணுவோம், நாதஸ்வரம் இசைப்பாங்க. அவங்களோட இசையில நம்ம ரசிச்சுட்டு வந்துருவோம், இவ்வளவுதான் நம்மளுக்கு தெரியும். ஆனா அந்த நாதஸ்வர கலைஞர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கை முறை என்ன, இப்படி பல சுவாரஸ்ய தகவல்கள் கொண்ட அருமையான ஒரு புத்தகம் இது. இத அதனால எனக்கு இந்த புத்தகத்தை நாதஸ்வர அந்த பத்திலாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. நாதஸ்வர கலைஞர்களுடைய வாழ்க்கை முறை அதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு இந்த புக்கை டிராவல் அது அதுல டிராவல் பண்ணணும்னு நினைச்சு இந்த புக்கை வாங்கியிருக்கேன். இதை படிச்சு பார்த்துட்டு ஒரு டீட்டெயில் ரிவ்யூ உங்களுக்கு போடுறேன்.
அடுத்த புக்கா, ஆறாவது புக்கா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய தேசாந்திரி அப்படிங்கிற புக் வாங்கியிருக்கேன். இந்த புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிராவல் ரிலேட்டட் புக்குன்னு சொல்லலாம். ஒரு உலகத்தை நம்ம நம்ம வாழ்க்கையை ரசிச்சு உலகத்தை ரசிக்கணும்னா நம்ம பல பிளேஸுக்கு முதல்ல டிராவல் பண்ணணும். அப்படி டிராவல் பண்ணும்போது நம்மளுக்கு பல அப்சர்வேஷன்ஸ் இருக்கும். நம்மளோட அப்சர்வேஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு என்ன இம்பார்ட்டண்ட்டோ அது மட்டும் தான் நம்மளுக்கு இருக்கும். ஃபார் இன்ஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு அங்கே போய் எங்கே தங்கணும், எங்கே சாப்பிடணும், இல்லை ஒரு ஃபால்ஸ் போகணும்னா எங்கே ஃபால்ஸ் இருக்குது, பக்கத்தில் என்ன டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் இருக்குது, இப்படி நம்மளுடைய விஷுவலைசேஷன் ஸ்கோப் வந்து நம்மளுக்கு என்ன தேவையோ எது முக்கியமோ அது மட்டும் தான் இருக்கும். அதில் நம்ம மிஸ் பண்ணுற, நம்ம பார்க்காத விடுற, நம்ம விஷுவலைசேஷனில் வராத பல விஷயங்கள் நம்மளுக்கு இருக்கும் அந்த ட்ராவலில். இந்த புக்கில், தேசாந்திரிங்கிற புக்கில் எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்து அவருடைய டிராவல் எக்ஸ்பீரியன்ஸு, ஒரு பிளேஸ்னுடைய ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ், அன்னோன் விஷயங்கள், நம்மளுக்கு தெரியாத பல விஷயங்கள் எல்லாத்தையும் எழுதியிருக்கார். அதாவது இந்த புக்கை படிக்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியும்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது நம்மளுடைய விஷுவலைசேஷன் ஸ்கோப் வந்து ப்ராடராக இருக்கணும் அப்படின்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த புக்கை படிச்சுட்டு இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் இருக்குது, என்ன ஹிஸ்டாரிக்கல் தகவல் இருக்குது, எல்லாத்தையும் பற்றி படிச்சுட்டு டீட்டெயில் ரிவ்யூ அண்ட் உங்ககிட்ட அந்த கருத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போ அடுத்த புத்தகம் பார்க்கலாம். இப்போ அடுத்த ரெண்டு புக் வந்து சுதாமூர்த்தி அவங்களோட புக் வாங்கியிருக்கேன். சுதாமூர்த்தி சேர்பர்சன் ஆஃப் இன்ஃபோசிஸ் அவங்க எழுதியிருக்கிற புக்கு. முதல் புக் வந்து எல்லா ரொம்ப best selling book three thousand stitches அப்படிங்கிற புக். சுதாமூர்த்தியோட த்ரீ தௌசண்ட் ஸ்டிச்சஸ் இந்த புக் வாங்கியிருக்கேன். இந்த புக் வந்து பென்குயின் புக் ஹவுஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த புக்கில் வந்து லெவன் ஷார்ட் ஸ்டோரிஸ் இருக்குது. இந்த லெவன் ஷார்ட் ஸ்டோரிஸுமே explaining about the life experiences journey of Sudha Murty. So இதில் பா ஏன் த்ரீ தௌசண்ட் ஸ்டிச்சஸ் அப்படின்னு வச்சுருக்காங்க இந்த புக்குக்குங்கிறத ஃபஸ்ட்டு ஷார்ட் ஸ்டோரியிலேயே சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் அப்படி வச்சுருக்காங்க, இந்த புக்கில் என்னெல்லாம் ஷார்ட் ஸ்டோரி, எது என்ன ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டோரி, என்னெல்லாம் ஷார்ட் ஸ்டோரி, அதை பற்றி டீட்டெயில் ரிவ்யூ நான் வந்து தனிப்பதிவாக போடுறேன். இப்போது இவங்க எழுதின இன்னொரு புக், செகண்ட் புக் அதை தான் வாங்கியிருக்கேன் நான். சுதாமூர்த்தியோட நெக்ஸ்ட் புக், எயித்து புக் இது. ஸோ எயித்து புக்காக சுதாமூர்த்தியோட காமன் எட் அன்காமன் அப்படிங்கிற புக் வாங்கியிருக்கேன். இந்த புக்கும் பென்குயின் ஹவுஸோடது தான். சுதாமூர்த்தி சேர்பர்சன் ஆஃப் இன்ஃபோசிஸ் இவங்க வந்து basically she's from Karnataka. So இந்த புக்கோட இதில் வந்து கிட்டத்தட்ட ஃபோர்டீன் சாப்டர்ஸ் இருக்குது. இது ஃபோர்டீன் சாப்டர்ஸ் இருக்கிற புக்கு எல்லாமே கர்நாடகா பேஸ் பண்ண கர்நாடகாவை பேஸாக வச்சிருக்கிற பேஸாக வச்சு எழுதியிருக்கிற ஸ்டோரி சாப்டர்ஸ் தான். ஒவ்வொரு சாப்டர்லையும் இதை படித்த போது ஒரு குறிப்பு படித்த போது என்ன இருந்ததுன்னா, ஒவ்வொரு சாப்டர்லையும் ஒரு அன்யூஷுவல் கேரக்டர் இருக்கா மாதிரி, ஒரு யுனிக் அன்யூஷுவல் கேரக்டர் இருக்கா மாதிரி இருந்தது. ஸோ அதை பார்த்த உடனே தான் எனக்கு இந்த புக்கை அப்படி என்ன அன்யூஷுவல் ஒவ்வொரு ஸ்டோரியிலையும் சாப்டர்லையும் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த புக்கு வாங்கியிருக்கேன். ஸோ இந்த புக்கை படிச்சுட்டு என்ன சாப்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சது, எந்தெந்த சாப்டரில் என்னென்ன கேரக்டர்ஸ் வருது அப்படிங்கிறத உங்ககிட்ட டீட்டெயில் ரிவ்யூவாக நான் இன்னொரு பதிவு போடுறேன். இப்போ அடுத்த புக்ஸை நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்தது ஒன்பதாவது புத்தகமா தேவி பாரதி அவர்கள் எழுதியிருக்கிற நீர்வழி படுவோம் அப்படிங்கிற புக்கை பார்க்க போறோம். இந்த நீர்வழி படுவோம் அப்படிங்கிற வேர்டை கேட்டோடனே எனக்கு புறநானூற்று பாடல் தான் ஞாபகம் வருது. நீர்வழி படுவோம் புனை போல் ஆறு உயிர் முறை வழி படுவோம் என்பது திறவோர் அப்படின்னு புறநானூற்று பாடல் தான் எனக்கு நினைவுக்கு வருது. அதாவது ஒரு பெரு வெள்ளத்துல நாம போய்கொண்டிருக்கிற ஒரு புனை மாதிரி அப்படிங்கிறது தான். அதாவது இந்த புக்கு வந்து தேவி பாரதியினுடைய இந்த வருடத்து மிகச்சிறந்த புத்தகம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்ற புத்தகம், எல்லாராலையும் வாங்க பெற்ற புத்தகம். இது நற்றிணை பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இருநூற்றி ஐம்பது ரூபாய் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளை பல இதுல சிறு குறிப்பு படிக்கும் போது என்ன போட்டிருந்ததுன்னா, இந்த புக்கை படிக்கும் போது நம்மளை பல நினைவுகளுக்கு எடுத்து செல்லும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இதை கண்டிப்பா படிச்சு பார்க்கணும் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். இது ரொம்ப மிகச்சிறந்த புத்தகம். இதை படிச்சு பார்த்துட்டு என்னுடைய டீட்டெயில்டு ரிவ்யூ போடுறேன். அடுத்த புக்கு பார்த்தீங்கன்னா பத்தாவது புக்கா Atomic Habits by James Clear. இந்த புக் வாங்கியிருக்கேன். அதாவது டைனி சேஞ்சஸ் ரிமார்க்கபிள் ரிசல்ட்ஸ். இது வந்து போட்டிருக்க over three million copies sold. அதாவது an easy and proven way to build good habits and break bad ones. இது ஜேம்ஸ் கிளியரோடது. இது வந்து மொழிபெயர்க்கப்பட்ட நூல் வந்திருக்கு. இதுலேருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது வந்து சின்னஞ்சிறு பழக்கங்கள் அப்படின்னு வந்திருக்கு. நானே இங்கிலீஷ் புத்தகம் தான் வாங்கியிருக்கேன், தமிழ்லையும் இருக்குது. இதில் வந்து ஜேம்ஸ் கிளியர் அவர்கள் ரொம்ப கிளியராக தன்னுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ், அதாவது எப்படி அவர் டைனி சேஞ்சஸ் ரிமார்க்கபிள் ரிசல்ட்ஸ் கொண்டு வந்தது அப்படிங்கிறத பற்றி இதில் சொல்லியிருக்கார். இதை நம்ம அதை படித்து பார்த்துட்டு என்னெல்லாம் சேஞ்சஸ் நம்ம பண்ணிக்கணும் ஸோ that நம்மளுக்கு ரிமார்க்கபிள் ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி படித்து பார்த்துட்டு என்னெல்லாம் அப்படிங்கிறத பற்றி நானும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் பல விஷயத்தை அதை சொல்லியிருக்கார். ஸோ இதை படித்து பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில் ரிவ்யூ போடுறேன். இப்போ அடுத்த புக்கு நம்ம என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ அடுத்த புத்தகம் வந்து நா முத்துக்குமார் அவரின் வேடிக்கை பார்ப்பவன் அப்படிங்கிற புக்கு. இது வந்து விகடன் பிரசுரம் அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்கிற புக்கு இது. இந்த வேடிக்கை பார்ப்பவன் நா முத்துக்குமார் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரைட்டர். அவருடைய கவிதைகள்லாம் கூட நான் படிச்சிருக்கேன். ஸோ அந்த வேடிக்கை பார்ப்பவன் புக்கு நான் ஒன்றும் படிக்கல, அதனால வாங்கியிருக்கேன். இந்த வேடிக்கை பார்ப்பவன் எப்படிப்பட்ட புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நா முத்துக்குமார் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையே மூணாவது ஆளா நின்று, தான் வாழ்க்கையே மூணாவது ஆளா நின்று அவருடைய லைஃப் எக்ஸ்பீரியன்சஸை ஷேர் பண்ணியிருக்கிற புக் இது.
அதோடு இல்லாமல் இந்த புக்கு வந்து ஒரு சுயசரிதை சுயசரிதையும் கிடையாது, கட்டுரையும் கிடையாது. அவருடைய வாழ்க்கை பயணத்தை சொல்கிற புக்கு இது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே அழகான ஒரு கவிதையோடு ஆரம்பிச்சிருப்பார் அவர். ரொம்ப அழகான கவிதை, அதை பார்த்து தான் அந்த புக்கு வாங்கி வாங்கினேன். அதோடு இல்லாமல் ரொம்ப அழகழகான ஓவியங்கள் இந்த புக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அழகழகான ஓவியங்கள் நிறைஞ்சிருக்கு. அந்த பிக்சர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. அண்ட் இவருடைய வாழ்க்கை பயணத்தை பற்றி சொல்லியிருக்கிற புக்குங்கிறதுனால இதை வாங்கியிருக்கேன். படித்து பார்த்துட்டு இதை டீட்டெயில் ரிவ்யூ உங்களுக்கு போடுறேன். அடுத்த புக்கு பார்த்தீங்கன்னா கிழ கடலும் ஒரு கிழவனும். இந்த புக்கு இதை தடாகம் பதிப்பகம் போட்டிருக்காங்க. இதனுடைய இது வந்து ஆக்சுவலாக இது ஒரு தமிழ் மொழிபெயர்ப்பு நூல். இதனுடைய ஒரிஜினல் வந்து பார்த்தீங்கன்னா the old man and the sea அப்படிங்கிற புக்கு, ஏர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதின புக்கு. அதனுடைய மொழிபெயர்ப்பு தான் இது. இந்த இந்த புக்குக்காக இந்த இங்கிலீஷ் புக்குக்காக ஏர்னஸ்ட் ஹெமிங்வேக்கு வந்து அதாவது ப்ரைஸ் கிடச்சிது இந்த புக்குக்காக. இது வந்து தடாகம், இது நூற்றி இருபது பக்கங்கள் கொண்ட புக்கு தான் இது. அதாவது best prize for Nobel prize for literature அந்த ப்ரைஸ் கிடச்சிது இந்த புக்குக்கு. இந்த புக்கு பார்த்தீங்கன்னா சைஸு சின்னது தான். இதோட மெயின் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா கியூபாவில் இருக்கிற ஒரு மீனவன், ஒரு கிழவன், ஒரு ஒரு வயசான கிழவனுடைய மீனவனாக இருக்கிறவனுடைய கதை, அவ்வளோதான் இது. ஆனால் இந்த புக்கு சைஸ் தான் அவ்வளவு. இதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் மிகப்பெரிய விஷயங்கள். அந்த கதையினால நம்மளுக்கு இன்ஸ்பயர் ஆகக்கூடிய விஷயங்கள் பலது இருக்கு. தெரி நம்ம வாழ்க்கையில தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் பலது இருக்கு. அதுதான் இந்த புக்கு சொல்றது. ஸோ இந்த புக்கை படிச்சு பார்த்துட்டு நான் டீட்டெயில் ரிவ்யூ இந்த புக்கை பற்றி போடுறேன். இப்போ அடுத்த புக்கு பார்க்கலாம்.